பாஸ்கிங் வந்து இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் இது வந்து டார்சல் பாஸ்கிங் வாங்க, ஃபுல்லா ரெக்கையை விரிச்சு வச்சு வெயில் காயும். இன்னொன்று வந்து ஃபுல்லா மூடி வச்சு ரெக்கை காயும். இது வந்து லேட்டரல் பாஸ்கிங் வாங்க. இது வந்து ரிஃப்ளெக்டிவ் பாஸ்கிங், அதாவது வெயில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி அதோட உடம்புக்குள்ள போகும். இது வந்து டார்சோ லேட்டரல் பாஸ்கிங் வாங்க, அதாவது பாதி திறந்து பாதி மூடி. இந்த மாதிரி பாஸ்கிங் எல்லாமே அதோட கலர்ஸ் பொறுத்து வேரி ஆகும். இப்போ ரொம்ப டார்க்காக இருந்துச்சுன்னா அது வந்து ஃபுல்லாக விங்கை ஓப்பன் பண்ணியிருக்காது, கம்ப்ளீட்டாக மூடி அந்த மூடினது வழியா அதை அப்சர்வ் பண்ண ஹீட்டு போதும், அந்த வெயிலில் காயிறது. அதுக்கடுத்து என்ன மாதிரியான ப்ரிடேட்டர்ஸ் வந்து இந்த பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு? பேர்ட்ஸ் சாப்பிடும், ஸ்பைடர்ஸும் பிடிச்சி சாப்பிடும். அதுக்கடுத்து ரெப்டைல்ஸ்ல லிசார்ட்ஸ் அந்த மாதிரி இதுவும் இந்த வண்ணத்து பூச்சிகளை வந்து பிடிச்சி சாப்பிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதோட எதிரிகள்கிட்ட இருந்து இந்த வண்ணத்து பூச்சிகள் வந்து தப்பிக்கிறதுக்காண்டி என்ன பண்ணும்னா ஒரு சில பிஹேவியர்ஸ் வந்து பண்ணும். இப்போ இந்த பிஹேவியர் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மிமிக்ரி. கட்டுமா? மிமிக்ரினா ஒரு இது வந்து இன்னொரு பட்டர்ஃப்ளைஸ் மாதிரி மிமிக் பண்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேன் டைகருங்கிற பட்டர்ஃப்ளையோட உடம்புல வந்து டாக்ஸின்ஸ் வந்து உண்டு. அது வந்து எதுலன்னா அதோட உணவு தாவரத்துல இருந்து, அதோட உணவு தாவரம் வந்து எருக்கு, எருக்கு செடியில இருந்து அந்த அல்கலாய்ட்ஸை சாப்பிட்டு அதோட உடம்புல வந்து டாக்ஸின்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிடும். அப்போ பேர்ட்ஸ் வந்து ஒரு தடவை இந்த பிளேன் டைகர் பட்டர்ஃப்ளைஸ் வந்து பட்டர்ஃப்ளை சாப்பிட்டுச்சுன்னா திரும்ப அந்த பட்டர்ஃப்ளை வந்து சாப்பிடாது. அதனால என்ன பண்ணுதுன்னா இது வந்து வேற ஸ்பீசிஸ், இந்த பக்கத்துல இருக்குது டேனேடெக்லைன் ஒரு பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை வந்து இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி மிமிக் பண்ணுது. ஆனா இந்த பட்டர்ஃப்ளையோட உடம்புல வந்து என்ன கிடையாது, டாக்ஸின்ஸ் வந்து கிடையாது. இப்போ ஒரு தடவை பேர்ட் ஏதாவது ஒரு பறவை வந்து இதை சாப்பிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணாது, ஒருவேளை இந்த பட்டர்ஃப்ளை தான் இதுவோன்னு நினைச்சு இந்த பட்டர்ஃப்ளை வந்து சாப்பிடாது. இந்த பிஹேவியர் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மிமிக்ரி.